பருத்தி வீரனோட பிரச்சனை அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருந்துச்சு. என்னதான் அதோட பரபரப்பு குறைஞ்சிருந்தாலும் கூட வாடிவாசல் படத்துல சூர்யா எப்படி அமீரோட இணைவாரு அப்படின்ற கேள்வியும் இருந்துச்சு. இதனாலதான் வாடிவாசல் படமும் தள்ளி போய்கிட்டு இருக்கோ அப்படின்னு சொல்லப்பட்டு இருந்துச்சு. ஆனா எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்திருக்கு. வாடிவாசல் திறந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். பருத்திவீரன் பிரச்சனையானது சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி இருந்துச்சு. இதுல ரெண்டு தரப்புக்குமே ஆதரவும் இருந்துச்சு, எதிர்ப்பும் இருந்துச்சு. இப்ப இந்த விவகாரம் ஓய்ஞ்சிருந்தாலும் கூட ஒரே ஒரு கேள்வி மட்டும் எல்லாருக்கிட்டையும் இருந்துச்சு. என்னன்னா, மாட்டு பொங்கல் அப்பவே தயாரிப்பாளர் தானுவை பொறுத்தளவுக்கு வாடிவாசல் ஷூட்டிங் ஆனது விரைவிலேயே தொடங்கும் அப்படின்றத அறிவிச்சிருந்தாரு. பல ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் வாடிவாசல் படத்தோட ஷூட்டிங் தொடங்குறது தெரிஞ்ச உடனே சூர்யா ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி வெளிப்படுத்தி இருந்தாங்க. ஆனா இந்த படத்துல ameer இருக்காரா இல்லையா அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் அதிகமாவே இருந்துச்சு. என்னன்னா, பருத்திவீரன் படத்தோட பிரச்சனை காரணமா சூர்யாவோட சேர்ந்து நடிக்க ameer ஒத்துக்கவே இல்ல. ஆனா இந்த படத்தோட இயக்குனரான வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு ameer படத்துல இருக்காரு அப்படிங்கறத உறுதி செஞ்சிருந்தாரு. இதனாலதான் சூர்யாவை விலக்கிட்டு படத்துல தனுஷை கொண்டு வரதுக்கும் பிளான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்போதைக்கு சூர்யா தான் வாடிவாசல் படத்துல நடிக்க போறாரு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. சமீபத்துல வெற்றிமாறன் மற்றும் தானு இருவருமே சூர்யா வீட்டுல கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேல சந்திப்புல ஈடுபட்டு இருக்காங்க. அப்ப இந்த படம் தொடர்பா பல விஷயங்களை பேசி தெளிவுக்கு கொண்டு வந்திருக்காங்களாம். அமீரோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு சூர்யா எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கல அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. நடிகர் சூர்யாவை பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல கம்பேக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாடிவாசல் படத்தை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஐடியாவே இல்ல. இதன் காரணத்தினாலதான் அமீரோட சேர்ந்து நடிக்கிறதுக்குமே சூர்யா ஓகே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கோலிவுட் வட்டாரங்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. எது எப்படியோ வாடிவாசல் திரைப்படம் வெளியானது அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி சூர்யா ரசிகர்கள் மிகப்பெரிய நம்பிக்கையில் இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.